இன்றைக்கி என்ன ஆப்பம் அன்றைக்கி?
எஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆப்பம்.
ஆ, எப்படி திடீர்னு மனசு வச்சு ஆப்பம் போடுறது?
ஆப்பம்.
சுட்டு வச்ச ஆப்பம்.
ஏன்ப்பா ஏன்ப்பா மனசு வந்துச்சான்னு கேட்குறீங்க?
சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆப்பத்தை கண்ணா காட்டுறீங்களே.
அது நேற்றுக்கே மாவு ஆட்டி வச்சு.
ம், அப்படியா?
எஸ் எஸ்.
ஆப்பத்தை தொட்டுக்கு என்னப்பா?
கத்திரிக்காய் பஜ்ஜி, தேங்காய் சட்னி, that's all.
ஆ ம் கத்திரிக்காய் தேங்காய் சட்னி. இப்போ இந்த ஆப்பத்துக்கு இந்த ஆட்டுக்கால் பாய் வைக்கலாம்னு சொல்லுவாங்க, அதை வைக்கிறது
அதுக்கெல்லாம் பிளான் பண்ணணும்.
பண்ண வேண்டியதானே. முதல்ல சொல்கிறது நான் ஆட்டுக்கால் வாங்கி வச்சுக்கலாம்ல. ஆப்பம் போட சொன்னால் வாங்கி வச்சுருப்பேன், பாயாத்துக்கு ரெடியாக இருக்கும். சார் பாயாவுக்கு ஆப்பத்துக்கு ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்டா அப்படியே ஒரு ரம்மியமாக இருக்கும். புதன்கிழமை அதுவும் நல்லாயிருக்கும். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது,
ஆப்பம் கிடைச்சாலும் ஆட்டுக்கால் பாயா கிடைக்காது.
கிடைக்க மாட்டேங்குது. ம் ரெடி ஆயிடுச்சா?
ம் ம் அடடா, பிஞ்சு போச்சு.
சாப்பிடலாமா? டக்குன்னு தூக்கி வைங்க. என்னாச்சு? ஒட்டிக்கிச்சு. நீங்கள் ஆட்டுக்கால் பாயத்து கோவிச்சிச்சு.
ஆப்பத்துக்கும் வந்துருச்சோ மேட்சிங்காக இல்லைன்னு.
பின்ன என்ன, வீட்டுக்காரங்க ஆட்டுக்கால் பேர் தரம் பேர் ஆப்பத்தை வைக்கிறான்னு கோவிக்குது. அது கூட
ம்
அது கூட தெரியுது.
வீட்டுக்கு வரோட மனசு எப்படின்னு.
புதன்கிழமையாக கொடுக்கலாம் அவருக்கு, பாவம்ல அப்படிங்குது.
ஓகே.
சரி, சாப்பிடலாமா?
ம்.
வாங்கம்மா. Please keep. So இன்றைக்கி ஆப்பம், கத்திரிக்காய் பஜ்ஜி. கத்திரிக்காய் பஜ்ஜி முதல்ல டேஸ்ட் பண்ணுவோம். ஐயோ, பச்சை மிளகா, my God. ம் நல்லாயிருக்கு. இப்போ சட்னி தனியாக. ம் இப்போ ரெண்டையும் சேர்ந்து இருக்கும், அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். நல்லாயிருக்கு. ஓகே.